ஏய், எனக்கு பிடிச்சவன் பள்ளிக்கூடத்தில் படிச்சுக்கிருக்கியான், என்னோட வீடியோவை போட்டு அவன் ரசிக்கிறான், அண்ணன் வரணும்னு நினைக்கிறான். எனக்கு இப்போ பிடிச்சவன் பள்ளிக்கூடத்தில் இருக்கான் தம்பி, அவன் வருவான், இந்த 2 வருஷத்துல வெளியே வருவான். அப்புறம் நான் தான் ராஜா, நான் தான் உனக்கு ஒரு பையன் இருக்க முடியாது, எல்லாரும் விரட்டுவேன். என்னடா அண்ணே வந்துடுவான் அண்ணே, கவலைப்படாதீங்க வந்துடுறேன். என்னைய பிடிச்சவங்க பள்ளிக்கூடத்தில் படிச்சுக்கிருக்காங்க ராஜா, படிச்சுக்கிருக்காங்க. நான் இன்னைக்கு பார்த்தேன் நான், நீ என் வீடியோ பார்த்து ரசிக்கிறாங்க. இந்த இனுசுராகாமா இனுசுகுராம் அது நீ 4 கோடி பேர் ஃபாலோ பண்ணுறாங்க, வந்துக்கிட்டு இருக்காங்க ராஜா. ஒரு பெரிய படையை திரட்டிட்டே வந்துக்கிட்டு இருக்காங்க. அடுத்து நான் தான். ஏன்டா நீங்களாம் பள்ளிக்கூடம் முடிச்சு கல்லூரிக்கு வந்துட்டீங்க போல, ஓட்டு எனக்கு போடலாண்ணா.
ஆமாண்ணா.
பைத்தியக்காரப்பில். அடுத்து படிச்சுக்கிட்டு இருக்காங்க பள்ளிக்கூடத்தில், வந்துக்கிட்டு இருக்காங்கடா, வந்துக்கிட்டு இருக்காங்கடா, வரேன்டா. என்னைய பிடிச்சவங்க பள்ளிக்கூடத்தில் படிச்சுக்கிட்டு இருக்காங்க. என் மாமன் காட்டினான், அப்பாவும் நம்ம உன் என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் உன் வீடியோ பார்த்து ரசிக்கிறவங்கப்பான்னு. இன்னும் 2 வருஷம் தான் ராஜா, இன்னும் 2 வருஷம் தான் வந்துட்டேன். நான் தான் ஒரு பையனை விட மாட்டேனே. மொதல் கையெழுத்து என்னன்ற நான் தீர்மானிக்கிறேன். ஏடா பயிலுல பள்ளிக்கூடம் முடிஞ்சு கல்லூரி போய் வேலைக்கும் போயிட்டீங்க, எனக்கு ஓட்டு போடலை.
ஆமாண்ணா.
கடைசியா
ஆ.
படிச்சுக்கிருக்காங்க பள்ளிக்கூடத்தில், வருவாங்கல்ல, அப்போ இருக்கிறாங்க யாருன்னு காட்டுறேன். என்னைய பிடிச்சவங்க பள்ளிக்கூடத்துல இருக்காங்க, என் வீடியோ பார்க்குறாங்களாமா, பேசுறத பார்க்குறாங்க. அடுத்து 2 வருஷம் நானும் கடைசி வரைக்கும் ஓட்டே போடலையாடா நீங்க பைத்தியக்கார பயிரா. எனக்கு வந்துட்டேன் 2 வருஷம் ராஜா, வாய்ப்பு இல்லை. 2 வருஷம் என்னைய பிடிச்சவங்க பள்ளிக்கூடத்தில் இருக்காங்க.
நேயர்களுக்கு வணக்கம். நம்ம யானை கட்சியோட தலைவர் அஜய் அவர்கள் வந்து திருச்சியில சுற்றுப்பயணம் முடிச்ச கையோட அடுத்து திருவள்ளூருக்கு வந்து சுற்றுப்பயணம் வர போறாரு. அதுக்காக மாவட்ட செயலாளர்கள் வந்து எஸ்பி அலுவலகத்துல பெர்மிஷன் வாங்குறதுக்காக வந்திருக்காங்க. அவங்க கிட்ட என்ன நிலவரம், எப்படி பண்ண போறாங்கன்றதை கேட்டு தெரிஞ்சுக்கலாம். வணக்கம் சார், சொல்லுங்க, என்ன நிலவரம் இப்ப போயிட்டு இருக்கு?
வணக்கம், என் பேர் விஜயகுமார். இவர் வந்து இப்ப தெற்கு டில்லி. இவரு குட்டியா?
குட்டி மேற்கு, மேற்கு.
குட்டி மேற்கு. இவர் தான் வந்து வடக்கு டெல்லி.
ஆம், இவர் ஒரு நிர்வாகி.
இவரு இவர் ஒரு நிர்வாகி.
இவர் நிர்வாகி பேரு?
இவர் பேரு
அது போலாம்.
சரி, சொல்லு.
அதாவது நாங்க வந்து இப்போ வந்து மனு கொடுக்க வந்திருக்கோம்.
ம் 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 ம்
இப்ப அதாவது எங்களுக்கு பர்மிஷன் வேணும். அங்க
பர்மிஷன் கொடுக்க கேட்க வந்திருக்கோம். நம்ம தளபதி வரக்கூடிய அந்த நாள் உற்சாகமான நாளா இருக்கும்,
அது ரொம்ப இதுவா நல்லா பெருசா பண்ணணும் பண்ணலாம்னு.
பெருசா பண்ணலான்னு இருக்கோம்.
ம்.
ஆமா, அது கொடுத்துருவாங்க,
அதுதான் பர்மிஷன் கேட்டு அங்க திருச்சியில
பெரிய கூட்டமா கொடுத்துருவாங்க.
நம்ம இதா பண்ணிடலாம், சிறப்பா பண்ணிடலாம் அது.
சார் சார், ஒரு ஒருத்தரா சொல்லுங்க, ஒரு ஒருத்தர், எல்லாருக்கும் வாய்ப்பு இருக்கு.
ஆ ஆ சரி. ஆ ஆ
அதுதான் அங்க திருச்சியில நடந்தது பிரம்மாண்டமா
அதை கூட்டமே நாங்க கூட்ட போறோம்.
அம்மா, அது நாங்க 4 லட்சம் பேர் எதிர்பார்க்கிறோம். நாங்க 5 லட்சம் பேர் வருவாங்க, இல்லைன்னா 15 லட்சம் திரட்டி இருக்கோம், வந்துரும்.
ம் ம்
அங்க நடந்த மாதிரி அவரை வந்து எந்த ஒரு
அடுத்த எலெக்ஷன் வந்து பார்த்தோன்னா நாங்க தான்.
ஆமா ஆமா,
ஆமா,
ம்
அசம்பாவிதமும் இல்லாம நல்லபடியா பண்ணணும்
tamizhagavetri kazhagam வாழ்க.
2026 நாங்க தான் எப்பவுமே இல்லை. 2026க்கு அப்புறம் 36 46 56 வரைக்கும் நாங்க தான்.
சார், உங்க எல்லாருக்கும் ஃபர்ஸ்ட் மீட் அது பிரஸ் மீட் ஃபர்ஸ்டா?
எல்லாருமே நாங்க தான், நாங்க தான், நாங்க தான்.
ஆமா.
இல்ல இல்லைங்க, எங்களுக்கு நிறைய பழக்கம்.
தெரியுது தெரியுது. ஒரு ஒருத்தரா சொன்னாதான் கேக்கும்.
அதுதான் ஒரு அமைதியா இருங்க, நான் சொல்றேன், நான்
சரி, நீ கேளு கேளு கேளு.
ஒரு
பேசுறேன், அமைதியா இருங்க.
தலைவர் பேசு, தலைவர்.
ஒரு ஒருத்தரா எத்தனை பேர் வருவாங்கன்னு எதிர்பார்க்கறீங்க சார்?
யாரு
5 லட்சம் பேர் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு, நிறைய இருக்கு.
10 லட்சம் பேர் வருவாங்கங்க.
ஏய் 10 லட்சம் 15 லட்சம் பேர் வருவாங்க.
ஓ ஆமா.
ஆமா சரி.
அமைதியா இருந்தீங்கன்னா நானே பேசுவேன்.
சரி.
ம்
அதான் பர்மிஷன் கேட்டிருக்கோம்.
தளபதி வாழ்க, தளபதி வாழ்க.
தளபதி வாழ்க. தலைவரே போதும் தலைவரே. தளபதி நம்ம நீங்க வாங்க, நீங்க அன்னைக்கு இதுக்கு வந்துருங்க, திருவள்ளூருக்கு வந்துருங்க, பாத்துக்கலாம், அப்ப பாத்துக்கலாம்.
சரி,
நம்ம போவோமா? இந்த பக்கம் இல்ல, அந்த பக்கம் வேணாம், இந்த பக்கம் போவோம், இந்த பக்கம் போவோம்.
போ.
சரி, இந்த பக்கம் போவோம், இந்த பக்கம் போவோம், இந்த பக்கம் போவோம். எம்ஜிஆர் நம்ம தமிழ்நாட்டுக்கு பண்ண துரோகம்லாம் நம்ம சொல்ல முடியாது, வெளிப்படையா சொல்ல முடியாது. அது ஒரு பெரிய துரோகம் அது பத்தி. அதனால அவரை தலைவராக எடுத்துக்கிறது வேற, அது வேற, அது விடுங்க. இந்த விஜயகாந்த்னு ஒரு பையன் வந்திருக்கா குடிகா. ஏய் உனக்கெல்லாம் என்ன என்ன கேப்டன் நீ தம்பி, என்கிட்ட மோதாத, அவ்வளவுதான் சொல்லிட்டேன். ஒரு வாட்டி இந்த வள்ளூர் கோட்டை போகும்போது ஒரு லூசு பையன் தலை தலைங்கிறான். தலை தலைன்னு கேட்டா அஜித் பையனா. ஏய் தார் கூறி பையனே, யாரா அஜித்து, யாரா தலை? என்ன ரஜினிகாந்தையும் கமலையும் அடிக்கிற அடியில ஒரு பையன் இனிமே அரசியலுக்கு வரவே கூடாது தம்பி. எழுதி வச்சுக்க, ரஜினிகாந்த் வெற்றிடம் இருக்கு, சுடுகாட்டில் கூட தான் வெற்றிடம் இருக்கு. வரியா? இந்த கமலஹாசன் சினிமால இருங்க, உங்க வேலையை சினிமால பாருங்க. இங்க வராங்க, இங்க வந்து வேலையை காட்டாது. என் தம்பி வரேன், என் தம்பி வந்துட்டான், அவனும் நானும் தமிழ்நாட்டை மாத்த போறோம். தம்பி வந்துட்டு இருக்கேன், வந்துட்டேன். நான் முதலமைச்சர், அவன் துணை முதலமைச்சர். தம்பி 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 ரெண்டு பேரும் சேர்ந்து பேசி பண்ணி தம்பி. தற்கொலை பேரே, தற்கொலை பேரே, என்ன என்ன ஏய் புலி வேட்டைக்கு உமா பூனை கொடுக்க வராத. என் காதுல டிவிக்கு டிவிக்கு விற்குது. அணில் கூட்டம் ஓடி பேரு வெறியே வெறியே. எம்ஜிஆரை விட ஒரு சிறந்த தலைவர் இருக்க முடியுமா தம்பி? எம்ஜிஆர் எப்பேற்பட்ட தலைவர், எம்ஜிஆரை விட ஒருத்தர் இருக்க முடியுமா தம்பி? ஏன்டா அடிச்ச?
நான் எம்ஜிஆரோட தீவிர ரசிகன். ஜாக்கிரதை.
விஜயகாந்த் ஒரு சிறந்த மனிதர். இருக்கும் போதே அவரு கூட இருந்தேன், நிறைய கத்துக்கிருக்கேன் அவருக்கு. அவரை மாதிரி ஒரு ஆளுமே யாரு இருக்க முடியுது தம்பி?
போட்டேன்னு வச்சுக்கோ, கேப்டன் பக்கம்லாம் வந்தேன்னா அவ்வளவுதான்.
என் தம்பி, என் சகோதர அஜித் வந்தா கூட தான் கூட்டம் வரும். அஜித்துக்கு வராத கூட்டம் தம்பி உனக்கு வந்துருச்சு. என் தம்பி அஜித்து.
தலை எங்க உயிர்.
ஐயா ரஜினிகாந்த் அவரை பார்க்கும் போதெல்லாம் எனக்கு வியப்பு தான் வரும், எப்படி இப்படி ஒரு தலைவரால இருக்க முடியும்னு. தலைவர் மாதிரி வாழணும், அது ஒரு நல்ல மனுஷன் அவர்.
அப்படியே போட்டேன்னு வச்சுக்க, தலைவரை பத்தி தப்பா பேசுற, பார்த்து நடந்துக்கோ.
கண்டுபிடிச்சிடுறாங்களே. இந்த குட்டியும் போடுவோம். ஐயா கமல்ஹாசன் அவர் அரசியலுக்கு வந்தே அவர் நான் தான் முத வாழ்த்து சொல்றேன். இப்போ அவர் வரலாம், அவர் எல்லாம் சேர்ந்து அவர் எங்க அண்ணன் தான்.
எல்லார் பக்கமும் போயிட்டு கடைசியா எங்க ஆண்டவர் பக்கம் வரியா நீனு? வகுந்துருவ வகுந்து, உன் அரசியல்லாம் எங்க பக்கம் வச்சுக்காத.
போகடா, எங்களுக்கு இருக்கவே இருக்கிறது கேபி பாலா. கேபி பாலா செய்யாத எனக்கு செஞ்சிரு தம்பி. தம்பி கூல் சுரேஷ் தம்பி, என் இனத்தை சேர்ந்தவன், நான் பாத்துக்கிறேன், வா நான் பாத்துக்கிறேன். நம்ம ஊபி ஸ்டேட்ல ஒரு புனிதமான திட்டத்தை நம்ம சிஎம் கொண்டு வந்திருக்கார். இந்த தெருநாய்கள் பிரச்சனை தமிழ்நாட்டில் மட்டும் இல்லை, ஊபிலையும் பெருசா இருக்குது. அதனால ஒரு நல்ல திட்டம், மனுஷ பயல்களுக்கு 15 நாள் ரிமாண்டு மாதிரி நாய்களுக்கு 10 நாள் ரிமாண்டு, ஆயுள் தண்டனை, சிறையடைப்பு எல்லாமே இருக்கு. இனி எந்த நாயும் தப்பிக்க முடியாது. முதல் நாய் வா, பக்கத்து தெரு நாய். பக்கத்து தெரு நாய்க்கு பக்கத்து தெருவுல தான் இருக்கணும். பக்கத்து தெருவுல இருந்து பக்கத்து தெருவுக்கு பாஞ்சு போனா அங்க இருக்க உன் ஃப்ரெண்ட்ஸ் உன்ன மாதிரி இருக்கவங்க உங்களுக்குள்ள சண்டை போடுவாங்க. அதுல வெறி பிடிச்சி மனுஷ பயல்களை துரத்துற நீ, கரெக்டா? உனக்கு 2 ரிமாண்டு, 20 நாள் நீ சிறையில இருக்கணும். போ போ போ. மனம் திருந்தி நீ வாழ்ந்தா 30வது நாள் உன்னை வெளியில விடுவோம், புரியுதா? இதுக்கு சிறையில இருக்கன்னா அதுக்கே தெரியாது, அது வேற. அடுத்த நாய் எந்த நாய்? வா, தெரு நாய். இதுதான் இருக்கிறதுல இதுதான். பைக்கை ஓட்டிட்டு போவோம், திடீர்னு வரான், ஆக்சிடென்ட் ஆகுது. இந்த மாதிரி பல இது இருக்கு. ஏன்டா எனக்கு ஒரு டவுட்டு, நீ ஏன் வந்து குழந்தைங்களை பார்த்தா மட்டும் கரெக்டா துரத்துற?
அவன் தான் கியூட்டா இருக்கான் பாக்குறதுக்கு.
அது ஏற மாதிரி தெரியுது. எத்தனை எத்தனை குழந்தைங்க? இந்த பார், ஒழுக்கமா இருக்கணும், புரியுதா? நீ வந்து 2 இது கடிச்சிட்ட, அதனால வந்து உனக்கு வாழ்நாள் சிறை. காந்தி ஜெயந்தி அன்னைக்கு பொது மன்னிப்புல சில பேர் வெளியில விடுவோம். நீ சிறையில ஒழுக்கமா இருந்தனா உன்னை வெளியில விடுவோம், புரியுதா? இனி உனக்கும் இந்திய அரசியலமைப்பு சட்ட தண்டனை தான். போ போ, உள்ள போ. அது என்ன வித்தியாசமான நாயா இருக்கு? வா, கிராஸ் நாய். உண்மையிலே நானும் கிராஸ் நாயினால பாதிக்கப்பட்டிருக்கேன். குட்டியில பார்க்கும்போது நல்லா புஸ் புஸ்ன்னு இருந்து வாங்கி வளர்த்துட்டேன். 4 மாசம் கழிச்சு தெரிஞ்சு அது ஒரு தெருநாயின்னு. இந்த மாதிரி தான் வந்துருதுங்க. அப்புறமா அவுத்து வெளியில விட்டா நல்ல சோறு தின்றுதுங்க 4 மாசம். அப்புறம் வெளியே விட்டா வெளில போய் கடிக்க ஆரம்பிக்குதுங்க. ஏய், எத்தனை பேர் கடிச்சிருக்க?
3 பேர்.
3 பேர் கடிச்சிருக்கியா? அப்போ உனக்கு மரண தண்டனை தான். போ உள்ள போ, தனியா போ. கிராஸ் ஏற்கனவே கிராஸ், இன்னொரு கிராஸ் எது புது இனத்தை உருவாக்கிறார், அந்த பக்கம் போ, அந்த சிறைக்கு போ. அடுத்து எந்த நாய்? வா. போ, சரி சரி சரி. உரும்புறாங்க, கடிப்பாங்களா மாட்டாங்களான்னு. போ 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 போ. உரும்புறாங்க, கடிப்பாங்களா மாட்டாங்களானே தெரியல. நான் அர்த்தராத்திரியில போய் ஒரு 4 சட்டி சோறை வீட்டில் மிஞ்சி போனதை எடுத்துட்டு வந்து போட்டுடுறாங்க. போட்டு ஒரு ரீல்ஸை போட்டு விட்டுறாங்க. இதுங்க பகல்ல வெறி பிடிச்சி கத்துதுங்க.